கடவுள் எங்க இருக்கிறான்? எங்கே இருக்கிறான்? அவனுக்கு வயிறும் இல்லை வாயும் இல்லை சாப்பிட்றதுக்கு. நீங்க சாப்பாடு கொடுக்குறீங்கன்னா காத்துக்கிட்டு இருக்கிறான். இந்த மாதிரி அனாவசியமாக அவசியமில்லாத எண்ணத்திலேயே சடங்குகளிலேயே நம்முடைய எண்ணம் போக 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 அவசியமானது நமக்கு என்ன உயர்வுக்கு வேணுமோ அதெல்லாம் விட்டு போகுது. அப்படி ஒவ்வொரு இடத்துலையும் சிந்தனை செய்யணும். இது எனக்கு அவசியமானா? கோயிலுக்கு போங்க, சில வணக்கம் செய்யுங்க, அதெல்லாம் சரிதான். ஆனா 10,000 பேர் 20,000 பேர் கூடுற திருவிழாவில் போனா என்னாச்சு? அங்க எந்த தெய்வம் திருவிழாவில் இருக்கு? திருவிழாவில் என்னென்ன கிடைக்கும்? கால்ரா கிடைக்கும், இன்னும் மற்ற தொற்று நோய்கள் கிடைக்கும், கையில் இருக்கக்கூடிய பணம் செலவழியும், இன்னும் எத்தனையோ. அதானே இது வரைக்கும் பார்த்தது. இதெல்லாம் ஆராய்ச்சி செய்து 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 அந்த சிற்பி சிலையை செய்துக்கிற மாதிரி தேவையில்லாதெல்லாம் செதுக்கி எடுத்துக்கிறோம். எடுத்துட்டு இதுதான் நமக்கு தேவை, கடமை தான் தேவை என்ற அளவுல சுருக்கி கொண்டா சிந்தனை சிக்கனம் சீர்திருத்தம் என்ற மலை மேலே உட்கார்ந்து கொண்டு ஒவ்வொரு நிமிஷமும் தெய்வீக வாழ்க்கையை நடத்தலாம் என்று கூறி உங்கள் அனைவரையும் மீண்டும் ஒரு முறை வாழ்த்தி, நீங்கள் எல்லாம் குண்டலினி யோகம் எடுத்து பயிற்சி செய்த ஒரு மனவள கலைஞர்களாக இருக்கிறதோடு இன்று சூக்ஷ்ம பயணத்திலேயும் பயிற்சி பெற்ற அறிஞர்களாக திகழ்கின்றீர்கள் என்ற பெருமையோடு உங்களையும் வாழ்த்தி நான் மகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க வளமுடன்.